ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாக்ஸ் எல்லாம் ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. நான் அதனால இன்னைக்கு நம்ம கிடைச்ச வெற்றியை மட்டும் நான் காட்டலான்ட்டு இன்னைக்கு போடுறேன் நண்பா. பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல் லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு ஒன்று பாஸ் நண்பா. ஏபி ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்க, நான் பிஎஸ்சியில் நாலு ஒன்று வச்சுருக்கோம் நம்ம. ஆனால் நம்மளுக்கு வந்து அது வந்து ஏ ஏபியில் வந்திருக்கு நண்பா. நம்ம அப்படியே போர்டு மாதிரி வச்சுட்டோம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு நம்ம வச்சுருக்கலாம். நம்பர்ஸை கம்மியாக கொடுக்குறதுனால நம்ம இப்படி கொடுத்துருந்தோம். இல்லைன்னா நம்ம ஆப்போசிட்டில் தான் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்மளுக்கு போர்டு மட்டும் மாறி வச்சுருக்குறோம். நாலு ஒன்று மூணு அப்படி வச்சுக்கிட்டோம் நண்பா. அதனால நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஒன்று நாலு வச்சுருக்கோம், ஒன்று எட்டு நாலு ஒன்று வச்சுருக்கோம் நண்பா. ரெண்டு பாக்ஸில் நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் ஒன்று கொடுத்துருந்துருக்கோம். அதில் ஏ போர்டு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துச்சு நண்பா. நல்லா ஒரு மாதம் தான் வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். அதே கெஸிங் தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு எதுவும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்ப்போம் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மூணு ஒன்று வச்சுருக்கோம் நண்பா. அதில் நம்மளுக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக தான் வச்சுருக்கோம். ஸ்ட்ராங்கு நாலு ஒன்று எட்டு ரிசல்ட்டுக்கு ஒன்று வச்சு நண்பா. ஆனால் இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு நம்மளுக்கு நல்லா எட்டு நாலு ஒன்று பாக்ஸில் வச்சுருக்கோம். ஆனால் அங்கே உட்காந்துச்சு நண்பா. இதில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இதில் நம்ம நாலு ஒன்று மூணு வச்சுருக்கோம், நாலு ஆறு எட்டு வச்சுருக்கோம் நண்பா. அந்த ஒன்று இங்கே எதுக்கு தான் இங்கே பவரில் வச்சேன். ஆனால் நம்மளுக்கு இப்படி வச்சுருந்தோம்னா நல்லா ஒரு மாதம் வெற்றி கொடுத்துருந்துருக்கோம் நண்பா. இங்கே இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிசி நல்லா ஸ்ட்ராங்காக பாஸ் அடிச்சிச்சு நண்பா. அதேமாரி நம்மளுக்கு ஏ ஏசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு நாலு போர்டு மாறி வச்சிருக்கோம் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாசம் வெற்றி எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு பிசி நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு. போர்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த அளவுக்கு ரெண்டு பாக்ஸு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு A board pass, B board ஒன்று பாஸு, சி போர்டு எட்டு பாஸ் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் மூணு போர்டுமே நம்மளுக்கு கரெக்டாக டேரக்டாகவே பாக்ஸில் வச்சிருக்கோம். பாக்ஸை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு உட்காருது நண்பா. உங்க கணிப்புல இருந்தா நீங்கள் ப்ளே பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா ஒரு மாசம் வச்சு கொடுத்துச்சு நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டியை பொறுத்தளவுக்கு மூணு அஞ்சு ஆறு ரிசல்ட்டுக்கு பாருங்க, நம்மளுக்கு ரெண்டுமே பவரில் தான் வச்சுருக்கோம். ஒன்றுக்கு பவர் ஆறு, ஜீரோக்கு பவர் அஞ்சு, ரெண்டுமே அப்படி தான் நண்பா வச்சுருக்கோம். ஆனால் நம்ம இங்கே பாருங்க ஆறு அஞ்சு நம்ம வச்சுருக்கோம் பாருங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு இப்போ ஏபிஎஸ்சி பிசி நல்லா ஸ்ட்ராங்காக உட்காருது நண்பா. ஆனால் போர்டு மாதிரி நம்மளுக்கு உட்காருது. போர்டு மாதிரினா இது வந்து நம்மளுக்கு ஏ போர்டு பி போர்டில் வைக்கிறோம், பி போர்டு சி போர்டில் வைக்கிறோம் நண்பா. அப்படிதான் இங்கே பாருங்க மூணு நம்மளுக்கு கணிப்பிலே வரல, அதனால நம்மளுக்கு மூணு வச்சுட்டு ஏ போர்டில் அஞ்சு வச்சுருக்கிறேன், பி போர்டில் ஆறு வச்சுருக்கேன் நண்பா. அதே நம்மளுக்கு இது சி போர்டுலேயும் பி போர்டுலேயும் வச்சுருந்தேன்னா அஞ்சு தூக்கி பி போர்டுலேயும் ஆறை தூக்கி சி போர்டுலேயும் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசம் வெற்றி இருக்கும். நம்மளுக்கு போர்டு வைஸாகவும் கொஞ்சம் தான் நண்பா மா மாறிட்டு இருக்கு. இருந்தாலும் போர்டு வைஸாக நம்மளுக்கு கம்பல்சரி உட்காருது. நம்ம போர்டில் கொடுக்குறது நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ஒரு மணி டிஆர்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு நாலு ஆறு நாலு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஏழு ஆறு அஞ்சு ஒன்று ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பாக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று ஒன்பது ஜீரோ நாலு ஏழு ஒன்று நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு ஆறு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு ஆறு, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு அஞ்சு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. நம்ம இன்றைக்கி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்துருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கோம். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பொறுத்தளவுக்கு ஆல் போர்டு ஆறு ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஏழு ஆறு ஏழு ஜீரோ நாலு ஜீரோ நாலு ஏழு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு நாலு ஜீரோ ரெண்டு நாலு ஆறு ஏழு மூணு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஒன்பது எட்டு நாலு ஒன்பது நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பு நண்பா ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஏழு, பி போர்டு நாலு மூணு, சி போர்டு ஒன்பது ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கேரளா பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம கேரளாவுக்கு கொஞ்சம் ட்ரிக்கே கிடைக்க முடியுது நண்பா. நானும் ஒரு ஆறு ஏழு ஃபார்முலா வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி உட்காந்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாக இதில் உட்காரணும் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுக்கலாம். அடுத்த வீக்கில் நம்ம இதே எடுக்கலாம் நண்பா. இதை பொறுத்தளவுக்கு கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் இதான் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா இது ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஆறு மூணு ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு அஞ்சு மூணு ஜீரோ ஏழு மூணு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு மூணு மூணு நாலு ஆறு ஒன்று ஆறு ஜீரோ நாலு ஆறு ஜீரோ ஒன்று மூணு ஜீரோ அஞ்சு மூணு ஒன்று நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று மூணு, பி போர்டு ஆறு மூணு, சி போர்டு ஜீரோ ஆறு நண்பா. இது வந்து நம்மளுக்கு போர்டு பொறுத்தளவுக்கு இங்கே ஆறு எட்டு வாங்கலாம் நண்பா.
ஆறு எட்டு இல்லைன்னா ஆறு மூணு. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. சி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி dear lottery ஆல் போர்டு மூணு ஏழு. ஏபிஎஸ்சிபிசி பாருங்க ஏழு மூணு எட்டு ரெண்டு ரெண்டு எட்டு ஆறு மூணு ஆறு எட்டு ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு ஆறு ரெண்டு மூணு ஒன்று ஏழு மூணு ரெண்டு ஜீரோ மூணு ஒன்று ஜீரோ மூணு எட்டு அஞ்சு மூணு ஒன்று ஆறு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூணு எட்டு ஏ போர்டு மூணு எட்டு, பி போர்டு ரெண்டு ஒன்று, சி போர்டு அஞ்சு ஏழு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.